கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனதார வாழ்த்துகிறேன், மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். இது 2024ஆம் ஆண்டினுடைய தொடக்கம், புது வருஷத்தினுடைய தொடக்கம். மகிமையின் மாதமாக, மகிமையின் ஆண்டாக மாறட்டு நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் பாருங்க, கல்வாரி பலிபீடத்திலிருந்து ஒரு ஜெபத்தை எடுத்தோம். அப்புறம் தண்ணி தொட்டிக்கு முன்பாக வந்து ஒரு ஜெபத்தை எடுத்தோம். இப்பொழுது என்னன்னு கேட்டால் தேவ சமூகத்தை அப்போ இப்போ பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போகிறோம். அங்கே குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். 24 மணி நேரமும் அந்த குத்து விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு ஆசாரியன் எண்ணெய் ஊற்றி அதனுடைய கருந்திரிகளை எல்லாம் வெட்டி எடுத்து அதை ஒழுங்குபடுத்தி வைப்பான். அதனால ஆசாரியர்கள் என்ன செய்வாங்கன்னா, தினந்தோறும் இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய உட்பிரகாரத்துக்குள்ள போவாங்க. அங்கே தேவ சமூகத்துக்கு அப்பம் அங்கே இருக்கும். வலதுபுறத்தில் தேவ சமூகத்து அப்பம் அங்கே இருக்கும். இந்த தேவ சமூகத்து அப்பத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று. தினந்தோறும் பிரஷாக சமூகத்து அப்பம் வைக்கப்படும். பிரியமானவர்களே, நாமும் தினந்தோறும் வேதத்தை வாசித்து, தினந்தோறும் அதை உட்கொண்டு, தினந்தோறும் அதனுடைய ஆசீர்வாதத்திற்குள்ளே, அதனுடைய ஆரோக்கியத்துக்குள்ளே. ஏன்னா இந்த அப்பம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாம்சத்தினுடைய அப்பம், அது கோதுமையினால் சுடப்பட்ட அப்பம். அது தேவசமத்தில் வைக்கணும். 12 அப்பம் வைக்கணும். அங்கே 12 கோத்திரத்துக்கு 12 அப்பம் வைக்கணும். ஆனால் இங்கே புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்றார். அதே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, வனாந்தரத்தில் உங்கள் பிதாக்கள் மன்னாவை புசித்தார்கள், மரித்தார்கள். என்னை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரிப்பதில்லை. நான் உங்களுக்காகவே வந்த ஜீவ அப்பம் அப்படின்றார். அப்போ ஜீவ அப்பம் இது தேவ சமூகத்து அப்பம், அவர் ஜீவ அப்பம். அந்த அப்பத்தை உட்கொள்ளும் பொழுது நம்முடைய ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்தில் ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். ஏன்னா ஜீவ அப்பம் அல்லவா, அது வானத்திலிருந்து வந்து இறங்கின அப்பம் அல்லவா, அதனால அதுக்கு ஒரு காரியம் இருக்குதா. ஆனால் தினந்தோறும் தேவ சமூகத்து அப்பத்துக்கு முன்னால் போகும்போது சொல்லணும், ஆண்டவரே இன்றைக்கு நீர் என்னோடு கூட பேசணும், வசனத்தின் அடிப்படையிலே வார்த்தையாகிய அப்பத்தினாலே என்னை நீர் போஷிக்கணும், என்னை நீர் பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வசனம் என் ஆவியோடு கலக்கணும், ஆத்துமாவோடு கலக்கணும், சரீரத்தோடு கலக்கணும். ஆண்டவரே உம்முடைய வசனம் இல்லாமல் நான் வெளியே போகக்கூடாது, உம்முடைய வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன், உம்முடைய வார்த்தை என் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கட்டும்னு சொல்லி சொல்லி தினந்தோறும் அதிகாலையில் எழும்பி ஆசரிப்பு கூடார ஜெபத்துக்குள்ள வாங்க. தேவ சமூகத்தை அப்பத்துக்கு முன்னால் நில்லுங்க. இந்த அப்பம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. வேத வசனம் மாற்றத்தை உண்டாக்கும். அதாவது ஒருவன் சொல்றாரு, என்னுடைய வேலைக்காரன் சாகும் முன்னாலே நீ அவனை வந்து குணமாக்கும் அப்படின்னு சொன்னா, அவர் சொல்றார், நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமானான்னு சொல்றான். அந்த வார்த்தையை கேட்டு போறான், அவன் சொஸ்தமாகிறான். வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறவர், வார்த்தை அனுப்பி விடுவிக்கிறவர். வார்த்தைக்குள்ளதான் ஜீவன் இருக்குது, வார்த்தைக்குள்ளே வல்லமை இருக்கிறது, வார்த்தைக்குள்ளே அக்னி இருக்கிறது. அந்த வார்த்தை ஜீவனாக இருக்கு இல்லையா? ஜீவ அப்பமாக ஒவ்வொரு நாளும் காலையில் தேவ சமூகத்தில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எனக்கு தாருன்னு கேளுங்களேன். வார்த்தையை பெற்றுக்கொண்டு வெளியே வாங்க. சிங்கத்தை போல நீங்க போகலாம். வார்த்தை உள்ளே வர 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 வாழ்க்கை மாறும், சிந்தை மாறும், எண்ணம் மாறும், நினைவுகள் மாறும், யோசனைகள் மாறும். எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிற தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம். வசனத்தை விட்டு வெளியே போகாதீங்க, வார்த்தை விட்டு வெளியே போகாதீங்க, தேவ சமூகத்தை அப்பத்தை விட்டு வெளியே போகாதீங்க. அத்திலே இருங்க. அந்த அப்பம் உங்களை உயிர்ப்பிச்சு, அந்த அப்பம் உங்களை நடத்தும், போஷிக்கும், பாதுகாக்கும், பராமரிக்கும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய வசனம் தேவ சமூகத்தை அப்பம் என் ஆவியோடு கலக்கணும், ஆத்துமாவோடு கலக்கணும், சரீரத்தோடு கலக்கணும். கலந்து பிதாவுடைய சித்தத்தை செய்யத்தக்கதாக மாற்ற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.